ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சாமி. நம்ம வந்து நேற்று இரவு வந்து ஒரு சாமிகளுக்கு வந்து கன்னி பூஜை பண்ணுறதாக போயிருந்தோம் சாமி. எங்கன்னு பார்த்தோம்னா நம்ம விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதனூர்ன்ற ஊருக்கு தான் போயிருந்தோம் சாமி. அந்த ஊரில் கன்னி பூஜை நடத்துக்கு போயிட்டு இருந்தோம். அங்கே இருக்க சாமிகள் வந்து சாமி வந்து ரொம்ப அழகாக வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. நீங்கள் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு தேர் மாதிரி ஜோடிச்சு வச்சுருக்காங்க. சாமியே சரணம் ஐயப்பா. சாமி சரணம் சாமி. நீங்கள் வந்து கன்னி பூஜை நடத்தணும்னா ரொம்ப ஆடம்பரமாக பண்ணணும், நிறைய செலவாகுது அப்படின்னு சொல்லி நிறைய சாமிங்க வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது சாமி. ஐயப்பன் வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டா கூட ஐயப்பன் நம்மளை வந்து கருப்பு சாமியை நம்ம ஊருக்கு வர வச்சுருவார் சாமி. அதான் ஐயப்பனுடைய மகிமை. நீங்கள் வந்து எந்த ஆடம்பரமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது சாமி. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சாலே சாமி வந்து ஐயப்பன் நம்ம வர வச்சுருவார். இந்த கன்னி பூஜை எதுக்காக நம்ம செய்கிறோன்னு பார்த்தோம்னா, சில இடத்துல வந்து கன்னி பூஜைன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல விளக்கு பூஜைன்னு சொல்லுவாங்க சாமி. இந்த கன்னி பூஜையினுடைய மகத்துவம் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம கன்னிசாமிங்க நம்ம ஊரில் இருக்காங்கன்ற வலியுறுத்துறதுக்காகவும், நம்ம வந்து இருமுடி கட்டும் போது கன்னிசாமி நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கும் வீட்டு அழைப்பு பண்ணும்போது கன்னிசாமி வீட்டுள்ள வர வைக்கிறதுக்காக தான் சாமி இந்த பூஜை. இந்த பூஜை இது மாதிரி சிறப்பான ஒரு பூஜையை, ஒரு அன்னதான பூஜையாக செய்யும் போது கருப்பு சாமி வந்து மிகவும் சந்தோஷமாக வந்து இன்று இரவே வந்து இந்த பூஜையில் வந்து அமர்ந்துருவாராம் சாமி. இந்த 18ஆம் படி கருப்பு அவர் அமரும் போது நாளைக்கு வந்து நம்ம இருமுடி கட்டும் போது அந்த ஐயப்ப சாமி வந்து ஒவ்வொரு வீட்டுக்காக சென்று எத்தனை சாமிகளும் அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அவர் வந்து வீட்டை காவல் காப்பார் சாமி. இந்த மாலைப்பாட்ட சாமிகளுக்கு தெரியும். நம்ம வந்து ஒரு சாமி அழைப்பு முடிச்சுட்டு நம்ம மலைக்கு கிளம்பும் போது சாமி அழைப்பு கொடுக்கும்போது ஒரு தேங்காய் உடைக்கும் வந்து கருப்பு சாமி வந்து வீட்டுக்கு வர வைக்கிறதுக்காக சாமி அந்த ஐதீகம் செய்யப்படுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு காட்சி வந்து இங்கே இருக்கக்கூடிய கன்னிசாமிகள்லாம் சேர்ந்து வந்த சாமிங்களுக்கு அன்னதானம் கொடுத்தாங்க. அவங்களால முடிஞ்சதை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அந்த அன்னதானம் பூஜை உட்காந்து சாமி. இந்த அன்னதானம் முடிஞ்ச உடனே இந்த கன்னிசாமிகள் எல்லாத்தையும் அந்த இலையை எடுத்துகிட்டு போயிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய கிணறோ குளத்துலையோ போட்டுட்டு ஒரு பூஜை செஞ்சுட்டு வருவாங்க சாமி. இதான் கன்னி பூஜையுடைய ஐதீகம். மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் வந்து ஐயப்பன் பற்றிய தகவல்களை சந்திப்போம் சாமி. மீண்டும் நன்றி, வணக்கம்.